Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோமதியும் மயிலும் ஒன்று சேர்ந்து லாக்கரில் உள்ள நகை எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததால் எல்லாருமே அவங்கவுங்க நகையை வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு திருப்பி என்கிட்டயே கொடுங்க, நானே பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோமதி ராஜிக்கிட்ட, ராஜி உங்கள் அம்மாவோட நகையை பழனிக்கிட்ட கொடுத்து உங்கள் அப்பா கிட்டேயே கொடுக்க சொல்லிடலாம். இனிமேலும் இந்த நகை இங்கே இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை வரும். அதுவும் உங்கள் அப்பா சித்தப்பாவோட வாயை நம்மளால் அடைக்கவே முடியாது. அதனால இந்த நகையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராஜியும் சரி த கொடுத்து அனுப்பிடுங்க, அதுக்காக தானே லாக்கர்லேருந்து நகையை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மயில் அவங்க அம்மா வாங்கி கொடுத்த அந்த கவரிங் நகையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்க அதில் காசி மாலை மட்டும் கருத்து போயிருக்கு. அந்த அதை பார்த்த உடனே எங்கள் மயில ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வந்தால் அவ்வளவுதான், இதை உடனே பேக்கில் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே உடனே அரசியும், மயிலண்ணி உங்கள் கையில் இருக்கிற அந்த நகை ரொம்ப அழகாக இருக்குது, நான் எல்லா நகையவும் போட்டு பார்த்துட்டேன், ஆனால் உங்கள் கையில் இருக்க அந்த காசி மாலையை மட்டும் போட்டு பார்க்கவே இல்லை, நீங்கள் அதை தரீங்களா, ஒரு முறை மட்டும் போட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்க மயில ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இதை நம்ம இப்போ அரசிக்கிட்ட கொடுத்தோம்னா வசமாக மாட்டிப்போம். ஏன்னா இந்த இதில் உள்ள எல்லா மணியுமே நல்லா கருத்து போயிருக்கு, இந்த மாலை தங்கமே இல்லைன்னு வசமாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அவ்வளவுதான், அம்மாவை கூப்பிடுவாங்க, என்ன இந்த வீட்டில் விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க, பல பிரச்சனை வந்துருமே, என்ன பண்ணனு தெரியலையேன்னு திரு திருன்னு முழிக்க உடனே எங்கள் மயில், இல்லை அரசி, இந்த தங்கத்தெல்லாம் அப்படியே பேக்லேயே வச்சு பயன்படுத்தாமல் இருக்க போய் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி மங்கி போன மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தப்ப நான் போட்டிருந்த நகையெல்லாம் நீ பார்த்தல எப்படி பளபளன்னு இருந்துச்சுன்னு, ஆனால் இப்போ என் நகையை பார்க்க எனக்கே பிடிக்கல, எல்லாத்தையும் ஒரு தடவை இங்கே பாலிஷ் பண்ண கொடுத்தாதான் நகை நல்லா ஜொலி ஜொலிப்பா நல்லா பளபளன்னு இருக்கும் போல, இது எல்லாத்தையும் பாலிஷ் பண்ண கொடுத்துட்டு அப்புறமா உனக்கு நான் தரேன், இப்போ போட்டு பார்த்தாலும் அம்புட்டு அழகா தெரியாத அரசி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே அரசி எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க, இல்லை நீ அதை கொடுங்க, ஒரே ஒரு முறை அண்ணி ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னுட்டு. ஆனால் நான் மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினச்ச மயிலு, இல்லை அரசி நான் தான் சொல்கிறேன்ல, இந்த நகையை பளபளன்னு ஆக்குனதுக்கு அப்புறமா நான் கொடுக்குறேன், இப்போ ராஜியோட நகையை அவங்க அம்மா கிட்ட கொடுக்குற வழியை பார்ப்போம் அப்படின்னு ஒரு வழியாக சமாளித்து தங்க மயிலும் தப்பிச்சிடுறாங்க. அதுவும் சரிதான், ராஜியோட நகையை கொடுக்கறதுக்காக தான் எடுத்துட்டு வந்தோம். ஏ அரசி, அது என்ன உங்கள் அப்பா தான் உனக்காக நல்லா டிசைன் டிசைனாக நகையை வாங்கி கொடுத்துருக்காங்க, நீ என்னவோ அந்த மயிலுக்கிட்ட போய் நகையை கேட்டுட்டு இருக்கியேடி, உனக்கு என்ன இப்போ காசி மாலை தானே வேணும், உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல எப்படியாவது பணத்தை சேர்த்து வச்சு உனக்கு பிடிச்ச மாதிரியே நகையை எடுத்து தருவார், கவலைப்படாத. அது மட்டும் இல்லாமல் மயிலு தான் சொல்கிறாளே ஏதோ பாலிஷ் போடணும்னுட்டு, நீ அப்படியே விட்டுரு இந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லி கோமதியும் அதை அப்படியே தள்ளி வச்சுட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்காமல் அவரும் அவங்களும் அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. இங்கே ராஜி அவங்க அம்மாவோட நகையை கையில் எடுத்து பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எங்கள் அம்மா எனக்காக ஆசை ஆசையாக கொடுத்த நகை இப்போ எங்கள் அப்பா பண்ண பிரச்சனையால் மறுபடியும் திருப்பி கொடுக்க வேண்டியதாக போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இங்கே மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் ராஜிக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே இனி நடக்கிறது நல்லதாகவே நடக்கும், கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை பற்றியும் கதிரை பற்றியும் உங்கள் அப்பா புரிஞ்சுப்பாங்க, உங்கள் ரெண்டு பேரையும் ஏற்றுப்பாங்க, அந்த நம்பிக்கையில தான் இத்தனை நாள் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், அதே மாதிரி தான் நீயும் இருந்தாகணும் ராஜி, வேற வழியே இல்லை அப்படின்னு மீனா ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுற போயிடுறாங்க. அப்புறம் இங்கே மயிலு ரூமுக்கு போன உடனே ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. நல்ல வேலை தப்பிச்சேன், ஏதோ இங்கே நான் முதல்ல இந்த நகையெல்லாம் எடுத்து பார்க்க போய் அரசி கேட்ட உடனே உஷாராயிட்டேன். இந்த நகையை கொடுத்தா வசமாக மாட்டிப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு கருத்து போன நகையை அங்கே கொடுக்கக்கூடாதுன்னுட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன் ஒரு வழியாக. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் இப்போ? கண்டிப்பாக இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும். ஏதோ அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, விலை கூடின கவரிங் நகையை வாங்கி கொடுக்குறேன், இதை நீ பத்திரமா வச்சுக்கணும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அம்புட்டு நகையும் வாங்கி தரேன்டி, அதனால் நீ தான் இதை பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கருத்து போகாதுன்னுலாம் சொன்னாங்களே, ஆனால் ஒரே தடவை போட்டதுலேயே இந்த நகை அம்புட்டு கருத்து போச்சு. இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாமல் என்னால் முடியவே முடியாது அப்படின்னு உடனே பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு லைன் கிடைக்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களால அவங்க அம்மாவை தொடர்பு கொள்ள முடியல, பேசவும் முடியல, என்ன பண்ணனே தெரியலையே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிற முழிச்சிட்டு இருக்க தங்கமயிலு அந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக அங்கே பீரோவில் யாருக்குமே தெரியாமல் மறைச்சு வைக்கிறாங்க. ஏற்கனவே கோமதியத்தை வேற சொன்னாங்க, நான் சீக்கிரமாகவே அந்த நகையை வாங்கி என்னோட பீரோவில் வச்சிருவேன்னுட்டு. அதுக்குள்ளே அம்மா வந்து இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு போனால் மட்டும்தான் நான் தப்பிக்க முடியும், இல்லைனா வசமாக மாட்டிப்பேனே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த மயில் இந்த விஷயத்த அம்மா கிட்ட எப்படி சொல்ல, என்னாலையும் ஃபோன் பண்ண முடியல, லைன் கிடைக்க மாட்டேங்குது, பேசாமல் மீனாவோட மொபைலை வாங்கி அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட வேண்டியதான். அம்மா சீக்கிரம் வந்து ஏதாவது போய் சொல்லி சமாளித்து என்னுடைய நகையை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இந்த நகை கவரிங்னு வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியறதுக்கு முன்னாடி இந்த நகை அம்மா கிட்ட போயே ஆகணும் அப்படின்னு நினச்ச மயில் மீனா கிட்ட போய் ஃபோனை கேட்டால் அவங்க தருவாங்களோ மாட்டாங்களோ, எப்பயுமே மீனாக்கு வேற என்னை பிடிக்காது, இது இந்த விஷயத்தில் நான் என்ன பண்ணேன்னு தெரியலையேன்னு தயங்கி தயங்கி மீனாவோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே மீனா துணியெல்லாம் எடுத்து போட்டு மடிச்சிட்டு இருக்கும்போது, என்ன மயிலக்கா அங்கேயே நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு மீனா கேட்க, இல்லை மீனா அம்மா கிட்ட ஃபோன் பேசலாமேன்னுட்டு என்னோட மொபைலில் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், லைனே போக மாட்டேங்குது, அதனால தான் உங்ககிட்ட ஃபோனை கேட்டு வாங்கிட்டு போகலாமேன்னு வந்தேன், ஃபோன் தரீங்களா, எங்கள் அம்மா கிட்ட பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே மீனாவும், இதுக்கா இப்படி தயங்கி தயங்கி நிற்கிறீங்க, தாராளமாக எடுத்துகிட்டு போங்க, உங்கள் அம்மா கிட்ட தானே ஃபோன் பேச போகிறீங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் பேச வேண்டிய எல்லாத்தையுமே பேசிட்டு பொறுமையாக ஃபோனை கொண்டு வந்து கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மீனா அவங்களோட மொபைலை இங்கே மயிலுக்கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல ஏதோ இங்கே மீனா மொபைலை கொடுத்துட்டாங்க, நடந்த எல்லா விஷயத்தையுமே அம்மா கிட்ட சொல்லிடணும், சீக்கிரமாக வீட்டுக்கு வர வைக்கணும், இந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே அம்மா கிட்ட கொடுத்து அனுப்புனாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நினச்ச மயில் இங்கே பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் மீனாவோட மொபைலில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண உடனே அங்கே ரிங் போகுது. இதை பார்த்த உடனே மயிலுக்கு கடுப்பாகுது, என் மொபைலில் ரிங் போக மாட்டேங்குது, லைனும் கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் மீனாவோட மொபைல்லேருந்து அழகாக லைன் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியத்துக்கு கால் பண்ண, பாக்கியமும் யார் இது, புது நம்பராக இருக்குது, யார் நமக்கு ஃபோன் பண்ணுறது, ஒரு வேளை நமக்கு கடன் கொடுத்தவங்களா இருக்குமோ, பணத்தை கேட்டு ஃபோன் பண்ணுறாங்களோ அப்படின்னு கொஞ்சம் ஃபோனை எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அப்புறம் என்ன ஏதுன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இங்கே மயிலு மீனாவோட மொபைல் ஃபோன்லேருந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும்போது பாக்கியமும் அதை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹலோ யாரு அப்படின்னு பாக்கியம் கேட்க உடனே இங்கே மயிலும், அம்மா நான் தான்மா உன் பொண்ணு மயிலு, என் மொபைல்லேருந்து உனக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனே போக மாட்டேங்குதுமா, லைன் கிடைக்க மாட்டேங்குது, அதான் யாருக்கும் தெரியாமல் நான் மீனா கிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்னால் பொறுமையாக என் லைன் கிடைக்கிற வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியலம்மா, அதான் மீனாவோட மொபைலை வாங்கி உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, நீ பாக்கியம் ஏ மயிலு அப்படி என்ன அவசரம்னுட்டு மீனாவோட மொபைலில் இப்போ ஃபோன் பண்ணிட்டு இருக்க, என்ன விஷயம் சீக்கிரமா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மயிலு, ரொம்ப முக்கியமான விஷயமா, அதான் அந்த லாக்கரில் உள்ள நகையெல்லாம் எடுக்கிறதுக்காக நானும் அத்தையும் போயிட்டு வந்தோம்ல, எல்லாரும் நகையை எடுத்து பாருங்க அப்புறமா நான் வாங்கிக்கிறேன்னு அத்தை சொன்னாங்க. அதன்படியே மீனா ராஜின்னு எல்லாரும் அவங்கவுங்க நகையை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க நகை எல்லாமே பல பலன்னு தங்கமாகவே இருந்துச்சு. ஆனால் நீ வாங்கி கொடுத்த கவரிங் நகை அதோட வேலையை காட்டிருச்சுமா, கவரிங் நகை அம்புட்டும் கருத்து போச்சு, எனக்கு என்ன பண்ணனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நகை எல்லாத்தையுமே அரசி வேற போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டாமா, அதுவும் காசி மாலை அம்புட்டும் அவ்வளோ கருத்து போயிடுச்சு தெரியுமா, நீ என்ன பண்ணனே தெரியல, அரசிக்கிட்ட ஏதோ பேசி சமாளிச்சிட்டேன், பாலிஷ்க்கு கொடுக்கணும், நகை எல்லாமே பளபளப்பு கம்மியாயிருச்சு அப்படி இப்படின்னு பொய் சொல்லி ஒரு வழியாக சமாளிச்சிட்டேம்மா. இப்போ அந்த கவரிங் நகை அம்புட்டுமே என்கிட்ட தான் இருக்குது, நீ பேசாமல் சீக்கிரமாக வந்து ஏதாவது எங்கள் அத்தைக்கிட்ட பொய் சொல்லி என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருமா, இல்லைன்னு வையி நகை எல்லாமே அத்தைக்கிட்ட போயிருச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் வசமாக மாட்டிப்பேன். நீ எனக்கு கல்யாணத்துக்கு போட்ட நகை எல்லாமே கவரிங் தான் அப்படின்றது வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துருமா, சீக்கிரமாக வந்து அந்த கவரிங் நகையை வாங்கிட்டு போயிருமா அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. இதை கேட்டு பாக்கியம் ரொம்பவே அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், ஏண்டி மயிலு அம்புட்டு பணம் கொடுத்து அதை வாங்கி கொடுத்தனே, அந்த கடைக்காரன் வேற சொன்னான் இந்த நகையெல்லாம் கருத்து போகாது, ரொம்ப நாளைக்கு அப்படியே பளபளன்னு இருக்கணும்னு சொன்ன நம்பிக்கையில தானடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து அந்த கவரிங் நகையெல்லாம் உனக்கு வாங்கி கொடுத்தேன். என்னடி நீ என்னவோ ஒரு முறையோ ரெண்டு முறையோ தானே போட்ட, அதுக்குள்ளே கருத்து போச்சா? நல்ல வேலை நீ முதல்ல அந்த நகையை எடுத்து பார்த்த, ஆனால் நகை மட்டும் உங்கள் அக்கா உங்கள் அத்தை கையில் போயிருந்ததுன்னு வச்சுக்க, நீயும் நானும் வசமாக மாட்டிப்போம். அதனால நீ ஏதாவது சமாளித்து உன் நகையை உன்கிட்டயே வச்சுக்க, நான் சீக்கிரமாக வந்து அந்த நகையை வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இங்கே தங்கமயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வழியாக நம்ம நினச்ச விஷயத்த நம்ம அம்மா கிட்டே சொல்லிட்டோம், நம்ம நகை தங்கம் இல்லை அப்படின்றது இங்கே யாருக்கும் தெரியறதுக்குள்ளே சீக்கிரமாக அம்மா கிட்டே இந்த நகையை கொடுத்துடணும், எப்படியோ இதை சொல்லிட்டோம் அம்மா கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அங்கே மீனா கிட்டே போயிட்டு மறுபடியும் அந்த மொபைலை கொடுத்துட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க மயில். இங்கே மீனா தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அவங்களோட மொபைல் எடுத்து பார்க்குறாங்க. தற்செயலாக அவங்க கைப்பட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டிங் எல்லாமே ஆன் ஆகுது. அங்கே மயிலும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்ட எல்லாமே அங்கே ரெக்கார்ட் ஆகிருக்கிறதுனால எல்லாமே இவங்களுக்கு மீனாவுக்கு தெரிய வருது. இங்கே மயிலு அவங்க அம்மா கிட்ட சீக்கிரமாக வந்து என்னுடைய கவரிங் நகையை வாங்கிட்டு போயிருமா, இல்லைன்னா இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நீ எனக்கு போட்டது கவரிங் நகை தான் அப்படின்ற உண்மை தெரிய வந்துடும், நீயும் நானும் வசமாக மாட்டிப்போம், இந்த நகை அத்தையோட கைக்கு போகிறதுக்குள்ளே நீ சீக்கிரமாக வந்து ஏதாவது பொய் சொல்லி வாங்கிட்டு போயிரு அப்படின்னு மயிலு பேசின எல்லாமே தெள்ள தெளிவாக மீனாவோட மொபைலில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை கேட்டு மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன இந்த மயிலக்கா இப்படி பேசியிருக்காங்க, என்னவோ அவங்க கல்யாணத்துக்காக எண்பது பவுன் அம்மா போட்டாங்கன்னு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்களே, மயிலக்காவோட அம்மா ஒரு படி மேலே போய் வந்த கல்யாணத்துக்கு வந்த எல்லார்கிட்டையும் என் பொண்ணுக்காக சேர்த்து வச்ச நகை எண்பது பவுன் நகை கிலோ கணக்கில் போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே மயிலக்கா போட்டிருந்த நகை எல்லாமே இங்கே கவரிங் தானா? இந்த உண்மை தெரியாமல் மாமாவும் அத்தையும் கூட மயிலக்கா அப்பா அம்மா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரெக்கார்டிங்கை கேட்ட இங்கே மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் கூட இந்த மயிலக்காவையும் அவங்க அம்மாவையும் என்னவோ நினச்சேன், ஆனால் குடும்பத்தையே நல்லா ஏமாத்திருக்காங்க. இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க குடும்பத்தை பற்றி அக்கம் பக்கத்தில் விசாரிங்கன்னுட்டு. ஆனால் மாமா என்னவோ அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் அதான் அதெல்லாம் விசாரிக்க வேண்டாம், ஒருத்தரை பார்த்தாலே தெரியும் அவங்க எப்பேற்பட்ட குடும்பம்னுட்டு, அவங்க நல்ல வசதி வாய்ப்புள்ள குடும்பம், ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப நல்ல குடும்பம் அப்படின்னு நான் சொன்னாங்களே. ஆனால் இப்போ பார்த்தா ஒவ்வொரு விஷயத்துலையும் மயிலக்கா ஒ ஒன்று ஒன்றா நல்லா ஏமாற்றிக்கிட்டே வராங்க. இந்த உண்மையை கூட அத்தைக்கிட்டேயோ மாமா கிட்டேயோ இல்லை வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் இத்தனை நாள் மறைச்சிருந்துருக்காங்க இந்த மயிலக்கா. ஆனால் வீட்டில் நடந்த எல்லா விஷயமும் பாண்டியன் மாமாவுக்கு தெரியணும்னுட்டு என்னை பற்றியும் ராஜியை பற்றியும் அடிக்கடி போட்டு கொடுத்து எப்படிலாம் திட்டு வாங்க வச்சாங்க இந்த மயிலக்கா. இந்த மயிலாக்காவும் அவங்க அம்மாவும் பேசினதுக்கு அப்புறம் தான் இவங்களை பற்றியே எனக்கு நல்லா தெரிய வருது அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. ஏற்கனவே ராஜியோட பிரச்சனை இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே மயிலக்கா விஷயத்தை பற்றி நம்ம சொன்னால் இன்னும் அதிகமான பிரச்சனை வரும். பாவம் இங்கே பாண்டியன் மாமா மனசு தாங்காது, அவர் ஏற்கனவே இந்த பிரச்சனையிலேயே ரொம்ப துவண்டு போயிருக்காரு, என்ன பண்ண அப்படின்னு யோசிச்ச மீனா சரியான சமயம் வரட்டும், மயிலக்கா பற்றின உண்மையை கண்டிப்பாக சொல்லணும், ஆனால் அது இப்போ வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க மீனா. இங்கே மயிலு நாம் ருசியாக சமைச்சு கொடுத்து அத்தையை விட நாம தான் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே கிச்சனில் எல்லாத்துக்கும் தேவையானது எல்லாத்துக்கும் பிடிச்சதுன்னு எல்லா சாப்பாடையும் ரொம்ப வகை வகையாக செஞ்சிட்ருக்காங்க. அங்கே பாண்டியன் சாப்பிட வராரு. மற்றபடி எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு அங்கே டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, கோமதி இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குது, நீயா சமையல் செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு உடனே மயிலு ஓடி போயிட்டு, மாமா மாமா நான் தான் செஞ்சேன், ஏற்கனவே வெளியூருக்கு போனப்ப நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்களோ தெரியல, அத்தைக்கோ இங்கே வயசாயிருச்சு, அவங்களால நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்க முடியாதுல்ல, அதனால தான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் சாப்பாடு செஞ்சுருக்கேன், நல்லா சாப்பிடுங்க மாமா. இந்த வீட்டில் உங்களுக்குன்னு மூணு மருமக இருந்தாலும் இந்த மீனா என்னடானா வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்க ரூம்லேயே இருந்துருவாங்க, ராஜி காலேஜுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனால் நான் மூத்த மருமகன்ற பொறுப்பில் இருக்கும்போது எல்லாத்துக்கும் என்ன வேணும்னு கேட்டு பார்த்து பார்த்து செய்யணும்ல, அதான் மாமா ருசியாக சமைச்சிருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், நல்லா சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவை பார்த்து சிரிக்கிறாங்க மயிலு. மயிலு வந்த உடனே நம்மளை ஒவ்வொரு விஷயத்துலையும் இங்கே ஏளனமாக பேசி மாமா கிட்ட போட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க மயிலக்கா. அக்கா இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது என்ன செய்யணும்னு நினச்சிங்க உங்களை பற்றின உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி இங்கே மீனா மயிலையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மயிலு அதோட விடாமல் பாவம் மாமா இந்த ராஜியும் மீனாவும் செஞ்ச செயலால் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் நானாவது நல்லா சாப்பாடு கொடுத்து மாமாவுக்கு பக்குவமாக அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல மருமகளாக இருக்கணுமேனு யோசனை பண்ண மாமா.
ஏன் ராஜி, மாமா இப்படி வேதனைப்படுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அந்த மீனாவே உனக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சு கொடுத்தாலும் நீ டியூஷன் எடுக்காமல் இருந்திருந்தா வீட்டில் இம்புட்டு பிரச்சனை வந்திருக்காதுல்ல. நீ என்னவோ இந்த மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு கா கோச்சிங் கிளாஸுக்கு போகிறேன்னு சொல்லி வீட்டையே ஏமாற்றி டியூஷன் எல்லாம் எடுக்க போனதுனால பார்த்தியா மாமா இப்போ சரியாக சாப்பிட்றதில்ல, நம்ம குடும்பத்தை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் மாமாவோட உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? இந்த மீனாவும் ராஜியும் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க உடனே இங்கே பாண்டியன் ஆரம்பிக்கிறாரு. விடுப்பா மயிலு, அந்த விஷயத்தை பற்றி மறுபடியும் மறுபடியும் பேசவே வேண்டாம். அதான் ராஜியோட நகையை அவங்க அம்மா கிட்டே கொடுத்தாச்சுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். அதை வச்சு வேற எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தால் சரி. இந்த வீட்லயே நீ மட்டும்தான்ப்பா என் மனசை புரிஞ்சு நடந்துக்கிற, மற்ற யாருமே அப்படி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் வீடு தேடி பிரச்சனை வருது, என்னாலையும் சமாளிக்க முடியல. இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், அந்த பிரச்சனையை பற்றி பேசாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா ராஜி மீனா இப்பயாவது மயிலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, மயிலை பார்த்து கொஞ்சமாவது மாறுங்கப்பா. மயிலை எப்படி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து எம்புட்டு பொறுப்பாக நடந்துக்கிறா, அதே மாதிரி நீங்களும் என்னதான் வெளியில் போய் படித்தாலும் வேலை பார்த்தாலும் வீட்டுக்குன்னு கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கங்க. அப்போ தான் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் மூலமாக சந்தோஷப்பட முடியும். மறுபடியும் மறுபடியும் உங்களால் அவமானப்பட்டு என்னாலெல்லாம் தலகுனிய முடியாதுப்பா. மயில் இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக இருந்தேன், மயில் ஏதோ மூணு நாளைக்கு வெளியூருக்கு போனால் மறுபடியும் உங்கள் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கவும் உடனே மீனாவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்தால் மயிலக்கா தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க வாயை அடைக்கணும்னா அவங்கள பற்றின உண்மை மாமாவுக்கு தெரிஞ்சே ஆகணும். நாங்கள் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோன்னுட்டு மயிலக்கா சொல்கிறாங்கன்னு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எங்களை திட்டிகிட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு நினச்ச மீனா உடனே, ஆமாம் மாமா நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், நாங்கள் ஏதோ பொய் சொல்லிட்டோன்னு சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் பொய் சொல்லலை மாமா. கதிருக்கு உதவி செய்கிறதுக்காக ஏற்பாடு தான் செஞ்சோமே தவிர்த்து இங்கே ராஜி செஞ்சதுலேயும் தப்பு இல்லை, ராஜிக்கு நான் உதவி செஞ்சதுலேயும் தப்பு இல்லை. ஆனால் என்னதான் இருந்தாலும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற மயிலக்கா மாதிரி எங்களாலலாம் பொய் சொல்லி நடிக்க தெரியாது மாமா. ஏன்னா மயிலக்கா எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாண்டியன், ஏப்பா மீனா என்ன சொல்ல வர, ஏதோ மயிலை பற்றி தப்பாக சொல்ல வரேன்னு மட்டும் தெரியுது, ஆனால் மயில மேலே பொறாமையில இப்படிலாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு உடனே மீனா சிரிச்சுக்கிட்டே, யாரு எனக்கு இந்த மயிலக்கா மேலையா? ஏன் மாமா நான் படிக்கலையா, வேலை பார்க்கலையா, வீட்டு வேலை செய்யலையா, இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளா இல்லையா? அப்படி எதில் மாமா மயிலக்கா விட நான் குறைஞ்சு போயிட்டேன்? எதுலேயும் கிடையாது. எனக்கு பொய் சொல்ல தெரியாது, பொய் சொன்னாலும் நல்லதுக்காக மட்டும்தான் சொல்வேனே தவிர்த்து சுயநலமாவோ இல்லை எனக்காகவோ நான் என்னைக்கு பொய் சொன்னதே இல்லை. நான் உங்களுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஆனாலும் இந்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சகஜமாக பழகி இந்த வீட்டோட ஒரு ஆளாக தான் நான் என்னை மாற்றிக்கிட்டேனே தவிர்த்து உங்களை நம்ப வச்சு ஏமாத்தணும்னு ஒரு நாளும் நான் நினச்சதும் இல்லை. எங்கள் அம்மா அப்பாவும் அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் மயிலாக்கா என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியுமா? ஏதோ அவங்க அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கி கொடுத்த தங்க நகைன்னு பொய் சொல்லி அவங்க அம்மா போட்ட கவரிங் நகையெல்லாம் லாக்கரில் வச்சுருந்தாங்க. அந்த நகை மூலமாக எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. நேற்று அந்த அக்கா என்னுடைய மொபைலை வாங்கி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசினாங்க.
என்னோட மொபைலில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருந்தது. அந்த ரெக்கார்டிங்கை நீங்கள் எல்லாருமே கேளுங்க. அப்போ மயிலக்காவோட குணம் என்ன, மயிலக்காவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்தா இந்த மயிலக்காவை எப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாட மாட்டீங்க, என்னையும் ராஜியும் மயிலக்கா முன்னாடி அவமானப்படுத்தி பேச மாட்டீங்க அப்படின்னு மீனா சொன்னதை கேட்டு மயிலுக்கு தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்துது. அப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட பேசின எல்லாமே அந்த மீனாவோட மொபைலில் ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கா, அதை எல்லாத்தையுமே மீனா கேட்டுட்டாளா? இது தெரியாமல் நான் வேற மீனாவை வேற வம்புழுத்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிட்டேனே. மீனா பாட்டுக்கு உண்மையை சொல்லாமல் அமைதியாக இருந்தா அவளை நான் பேச போய் தான் மீனா இப்போ என்ன பற்றின உண்மையை எல்லார் முன்னாடியும் சொல்ல போறாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக நிற்கிறாங்க மயிலு. இங்கே மீனா தன்னுடைய மொபைல் எடுத்துகிட்டு வர போக உடனே கோமதியும், ஏ மயிலு அப்படி என்ன உங்கள் அம்மா கிட்ட பேசினேன்? அங்கே மீனாவோட மொபைலை வாங்கி ஏதோ உண்மையை மறைச்சிட்ட அப்படி இப்படின்னு மீனா பேசுகிறாளே, ஆமாம் உண்மையாகவே ஏதாவது உண்மையை எங்ககிட்ட மறைச்சிட்டியா மயிலு அப்படின்னு கோமதி கேட்டு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இங்கே மயிலு அழுதுகிட்டே, அத்தை இல்லத்த, எனக்கும் அதுக்கும் எதுவும் தெரியாதத்த, அப்படித்த இப்படித்தானே ஏதோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் அங்கே வந்த மீனா, மயிலக்கா உங்களுக்கு எதுவும் தெரியாதா, இப்போ நான் தெரியப்படுத்துகிறேன், கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெக்கார்டிங்கை எல்லார் முன்னாடியுமே போட்டு காமிக்கிறாங்க மீனா. இதை எதிர்பார்க்காத மயிலு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. கண்ணை கசக்கிக்கிட்டு எப்பயும் போல அழுது நடிக்கிறாங்க. ஆனால் அந்த ரெக்கார்டிங்கை எல்லாருமே கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, அப்போ இந்த மயிலோட அம்மா மயிலுக்காக போட்டுவிட்ட நகை எல்லாமே கவரிங் தான் போல. அவங்க அம்மாவுக்கு யாருக்குமே தெரியாமல் ஃபோன் பண்ணி அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு போக சொல்லியிருக்காளே இந்த மயிலு. ஏதோ மீனாவோட மொபைலை வாங்கி பேச போய் இது எல்லாமே ரெக்கார்டிங் ஆயிருக்கு. மீனாவுக்கு உண்மை தெரிய வந்ததால நம்மளுக்கும் தெரிய வந்துருச்சு. ஆனால் இத்தனை நாள் இந்த மயிலை இந்த விஷயத்த மறைச்சிட்டாலே அவங்க அம்மாவும் என்னெல்லாம் நாடகம் ஆடி என்னெல்லாம் பேச்சு பேசினாங்க. ஆனால் இப்படி பொய் சொல்லி ஏமாத்தி தான் இந்த மயிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நாங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் இங்கே ராஜியவும் மீனாவையும் பேசிட்டு இருந்த பாண்டியன் ரொம்ப கோவமா அங்கே மயிலை பார்த்து முறைக்கிறாரு. ஏன்பா மயிலு, என்னப்பா இதெல்லாம் ரொம்ப தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆமாம் உங்ககிட்ட கண்டிப்பாக நகையை போட்டு தான் அனுப்பணும்னு நானோ இல்லை வீட்டில் உள்ள யாராவது சொன்னோமா? ஏன்பா இப்படியாப்பா ஏமாத்துவீங்க? உன் குடும்பத்தை நம்பினதுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா? ஏதோ உங்கள் அம்மா அடிக்கடி வந்து என் பொண்ணை அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன், நாங்கள் எதுவும் சொன்னாலும் அவள் மீற மாட்டா, நாங்கள் போட்ட கோடை அவள் தாண்ட மாட்டா அப்படி இப்படின்னு சொன்னாங்களே, இதுதான் உங்க லட்சணமா? அதனாலதான் நீ உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எங்களை ஏமாத்துற மாதிரி இம்புட்டு போய் சொல்லியிருக்கியாப்பா. அப்போ உன் நகை எல்லாமே தங்கம் இல்லையா, அம்புட்டும் கவரிங் தானா? இது தெரியாம நான் என்னவோ லாக்கர்ல வைக்கணும்னு சொல்லி வீணா அதுக்காக வேற பணத்தை வேற கட்டி வச்சிருந்தேனே. ஏன்பா மயிலு, இதெல்லாம் சரியில்லைப்பா, நீ நம்ம குடும்பத்தை மொத்தத்தையும் ஏமாத்திருக்க, நம்ப வச்சு ஏமாத்திருக்கப்பா. முதல்ல உங்க அம்மா வர சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், இல்லைன்னா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ரெண்டு பேரும் திட்டமா போடுறீங்க திட்டம், நகையை போட்டு அனுப்புறது மட்டும் இல்லாம மறுபடியும் அதை எடுத்துட்டு போக சொல்லி நீ ஃபோன் வரைய பண்ணுவியா? ஏதோ மீனாவும் ராஜியும் வீட்டு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு கோவத்துல திட்டினேன். ஆனா நீ இம்புட்டு பெரிய வேலையை செஞ்சு பொய்ய வந்து மறைப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரவணனுக்கு ஒரு நல்ல பொண்ணை நான் கட்டி வச்சிருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் உன்னுடைய சுயரூபமே தெரிய வருது. இது தெரியாம நீ ஒரு நல்ல நல்ல மருமக அப்படி இப்படின்னு புகழ்ந்து பாராட்டி பேசினனே, உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது நீ யாருன்றது அப்படின்னு பாண்டியன் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இடையில வந்த கோமதியும் நல்லா திட்டுறாங்க. பாத்தீங்களாங்க எப்படி அமைதியா நிக்கிறான்னுட்டு, உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டு இங்கே மீனாவையும் ராஜீவும் உங்ககிட்ட போட்டு கொடுத்து திட்டு வாங்கணும்னு திட்டு வாங்க வைக்கணும்னு பார்த்தா அதன் பிரகாரம் நீங்களும் என்னவோ மயிலை சமைச்சு கொடுத்துட்டா மயிலை ரொம்ப பொறுப்பான பிள்ளைன்னுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் திட்டிட்டு இருக்கீங்க. இப்போ பாருங்க, மீனா மூலமா எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கு. மயிலு இதெல்லாம் சரியில்லை, முதல்ல உன் அம்மா அப்பாவை கூப்பிடு, அப்புறமா நாங்கள் என்ன ஏதுன்னு பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்ல இங்கே கோமா சரவணன் மயிலை திட்டினது மட்டும் இல்லாமல் வெளுத்து வாங்கி இங்கே பலார் பலார்னு வைக்கிறாரு. ஏன் மயில் இப்படிலாம் செஞ்ச, உன்னால் பாரு எங்கே இருக்கமே எங்கள் அப்பா அவமானப்பட்டு நின்னது பத்தாதுன்னுட்டு இப்படி ஏமாத்த வர செய்யறியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்க. இங்கே மீனா பாண்டியன் கிட்ட ஒருத்தரை பற்றி விசாரிக்காம பார்த்த உடனே முடிவு பண்ணக்கூடாது மாமா, மயிலக்கா மாதிரி நாங்கள் எந்த தப்புமே செய்யலை. அப்படி இருக்கும்போது என்னையும் ராஜியவும் எப்போ பார்த்தாலும் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி ஏளனமாக பேசுறதை இனியாவது விடுங்க. மயிலக்காவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்க, எங்கள் முன்னாடி பெருமையாக பேசுனீங்க, அவங்கள வச்சே எங்களை ரொம்பவே ஏளனமாக பேசுனீங்க, அவங்க முன்னாடி திட்டினீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பொறுமையாக தாங்கிக்கிட்டோம். ஆனால் அவங்கள மாதிரி நாங்கள் எந்த தப்புமே செய்யலை, உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, உங்ககிட்ட பொய் சொல்லலை. அப்படி இருக்கும்போது கதிருக்கு உதவி செய்ய நானும் ராஜியும் யோசனை பண்ணது தப்புன்னுட்டு என்னெல்லாம் பேசி பேசுனீங்க. இப்போ மயிலக்கா செஞ்சது என்ன சாதாரண வேலையா? அவங்கள பற்றின உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல. இப்பயாவது ஒருத்தரை பார்த்து இவங்க தப்பானவங்க அப்படின்னு முடிவெடுக்காம அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க மாமா அப்படின்னு மீனா சரியான ஆதாரத்தை இங்கே பாண்டியன் முன்னாடி காட்டி அங்கே மயிலை வசமாக மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் தான் மேலேயும் ராஜி மேலேயும் எந்த தப்புமே இல்லைன்னு அழகாக நிரூபிக்கிறாங்க. அழகா தன்னுடைய பாயிண்ட் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு இங்கே பாண்டியனையே மீனா முன்னாடி தலகுனிய வச்சிடுறாங்க. பாண்டியனுக்கு பதில் பேச முடியல, மீனா கேட்குற கேள்விக்கு எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா மயிலு தான் ரொம்ப நல்ல மருமகன்னு சொல்லிட்டு இருந்த பாண்டியனுக்கு இந்த ஆதாரத்தோட உண்மை தெரிஞ்சதால இங்க பதில் பேச முடியாம மீனா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இங்க மயில் என்னடானா தன்னை பத்தின உண்மை எல்லாத்துக்குமே இந்த மீனாவால தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவமானப்பட்டு இங்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இனி எங்க அம்மா வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். எங்க அம்மா தானே பொய் சொல்லி இந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே எனக்காக போட்டு விட்டாங்க, அவங்களே வரட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே யாருக்குமே பதில் பேச முடியாமல் எல்லாருமே சுற்றி வளைச்சு கேள்வி கேட்கறதுக்கு மயில் எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஆனால் மீனா அவங்களுடைய புத்திசாலித்தனத்தால உண்மையை நிரூபிச்சது மட்டும் இல்லாமல் மயிலையும் பாண்டியனையும் அவங்க முன்னாடி தலகுனிய வைக்கிறாங்க. இங்கே பாண்டியன் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிச்சிருப்பா மீனா, உன் மனசை வேதனைப்படுத்தணும்லாம் நான் மயிலை தூக்கி வச்சு பேசி உன்னை ஏளனமாக பேசல, அதான் அந்த மயில் யாருன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சே, இனி இவ இந்த வீட்டோட மருமகளாக இருக்கலாமா வேண்டாமான்னு தான் நான் முடிவெடுக்கணுமே தவிர்த்து ஒன்றை நான் பேசினதோ இல்லை ராஜியை பேசுனதோ பெரிய தப்பு தான். உங்கள் மனசை புரிஞ்சுக்காம நான் பேசினதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருக்கோன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் பாண்டியன் இங்கே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் அழுதுட்டுருக்க மயிலை பார்த்து ரொம்ப முறைக்கிறாங்க. இன்னைக்கு மயிலோட அப்பாவும் அம்மாவும் வரட்டும், அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி மீனாவோட அப்பாவும் அம்மாவும் வருவாங்கன்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே காத்துட்ருக்காங்க.